அவையில் கூடியிருக்கும் ஆன்றோர்களே, சான்றோர்களே, என்னை போன்றோர்களே, ஜோதிட ஆர்வலர்களே மற்றும் மகளிரணி ஜோதிட சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு இந்த ஜோதிட கருத்தரங்கனை சிறப்பு சிறப்புடனும் செம்மையாகவும் நடத்தி கொண்டிருக்கும் தலைமை வகிக்கும் உயர்திரு மதிப்புக்குரிய ராஜாசங்கர் அவர்களுக்கும் இந்த கருத்தரங்கனை செம்மையாக செயல்பட்டு நடத்தி கொண்டிருக்கும் ஜோதிட ஞான ஒளி உயர்திரு சிம்மம் சிவபெருமாள் அவர்களுக்கும் என் சிறப்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். முக்கியமாக எனக்கு இது போன்ற கருத்தரங்கில் பேசுவதற்கும் ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் அள்ளி தந்து கொண்டிருக்கும் எனது அருமை நண்பர் ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் ஸ்ரீ சௌர்ராஜன் ஐயா அவர்களுக்கு நன்றியுடன் கூடிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவர் ஒரு ஐயா அவர்களை பற்றி ஒரு சின்ன செய்தி. ஈரோட்டில் கருங்கல்பாளையத்தில் ரகு வாழ்க ரமேஷ்குமார் அவர்களால் நடத்தி வரும் தமிழ் சிந்தனை பேரவையில் ஐயா அவர்களையும் அவருடைய துணைவியாரையும் அழைத்து அவருக்கு வாழ்நாள் சாதனையாளர் என்ற பட்டத்தை விருதையும் கொடுத்து கௌரவப்படுத்தியுள்ளார்கள் என்பதை இத்தருணத்தில் பெருமையுடன் சொல்லிக் கொள்கிறேன். ஐயா ஒருவர் எவ்வளவுதான் நல்லவராய் இருந்தாலும் வல்லவராய் இருந்தாலும் அநேக நல்ல செயல்களை செய்து கொண்டிருந்தாலும் அந்த செயல்களிலேயே சிறந்த உயர்ந்த செயல் எது தெரியுமா அப்படின்னு வள்ளுவர் கேட்கும்போது அந்த திருவள்ளுவர் சொல்கிறார், தம்மீர் பெரியார் சமரா ஒழுகல் வன்மையில் எல்லாம் தலை அப்படின்னு சொல்லியிருக்கார். அதாவது அவருடைய பொருள் என்னன்னா, நம்ம நம்மை விட உயர்ந்த கல்வியில் உயர்ந்த, அதே மாதிரி அனுபவத்திலும் வயதிலும் ஒழுக்கத்திலையும் உயர்ந்த பெரியோர்களை நமது சொந்தக்காரர்களாக பாவித்து அவருக்கு மரியாதையும் கௌரவத்தையும் கொடுத்து மகிழ்ச்சி அடைய செய்ய வேண்டும் என்பது வள்ளுவரின் வாக்கு. அந்த வாக்கின்படி நமது தலைவர் அவர்கள் ராஜாசங்கர் அவர்கள் ஒவ்வொரு மாதமும் ஐயா ஐயாவை அழைத்து வந்து கௌரவப்படுத்தி சிறப்பு சேர்க்கிறார் என்பதை இந்த இடத்தில் நான் நினைவு கூறுகிறேன்.
இங்கு எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு மணாளனே மங்கையின் பாக்கியம் அப்படிங்கிற தலைப்பை தான் கொடுத்துருக்குறாங்க. ஒரு வித்தியாசமா இருக்கட்டுமே அப்படிங்கிறதுனால கொடுக்கப்பட்டது. இதே நேரத்தில் எனது மானசீகமான குருவாக மனதில் உருவாக்கி இருக்கும் உயர்திரு மதிப்புக்குரிய கொடிக்கம்பம் எஸ்பி சோமசுந்தரன் ஐயாவை இந்த நேரத்தில் நன்றி கூறிய நன்றி கூற விரும்புகிறேன். சரி, பெண்கள் நாட்டின் கண்கள் அப்படின்னு ஒரு அறிஞர் சொல்றாரு. இன்னொருத்தர் ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே அப்படிங்கிறார் இன்னொருத்தர். இதனுடைய விளக்கம் என்னன்னா, நல்லது ஆவதும் பெண்ணாலே, கெட்டது அழிவதும் பெண்ணாலே அப்படிங்கிறதா அதனுடைய அர்த்தம். ஒரு பெண்ணிற்கு எத்தனையோ உறவுகள் இருந்தாலும் தாய் தந்தையர்கள், அதே மாதிரி சகோதரன் சகோதரி, சொந்த பந்தங்கள் அத்தனை பேரும் எவ்வளவுதான் பாசமழை பொழிந்து அன்பு காட்டி மகிழ்ச்சியை தந்தாலும் அவரை அந்த பெண்ணை கட்டிய கணவன் கொட்டி கொடுக்கும் அன்புக்கும் பாசத்திற்கும் வேறு எவராலும் தர முடியாது என்பதே உண்மை. சமுதாயத்தில் சுபகாரியங்களில் ஒரு மதிப்பு மரியாதையும் பெறவும், அதே மாதிரி மங்கள காரியங்களில் மங்கள காரியங்களில் அவருக்கு முன்னிலைப்படுத்தி பெருமை பெறவும் பெண்களுக்கு உரித்தான ஆர்வமுள்ள பூவையும் பொட்டையும் பட்டாடையும் உடுத்தி கொண்டு அலங்கரித்து கட்டிய கணவனோடு கரம் பிடித்து கம்பீரமாய் வலம் வருவது. அது மட்டும் இல்லாம அடுத்த தலைமுறைக்கு அடுத்த தலைமுறைக்கு உருவாக்கி கொடுக்கும் தாய்மை என்கின்ற அந்தஸ்தை, தாய்மை என்ற பெருமையும் அந்த பெண்ணுக்கு ஒரு நல்லதொரு கணவனால் மட்டுமே தர முடியும் என்பது உண்மை. அப்பேற்பட்ட சிறந்த கணவனால் கிடைக்கின்ற பாக்கியங்கள் சில பெண்களுக்கு நீண்ட காலம் இருப்பது உண்டு. சில பெண்களுக்கு குறுகிய காலத்திலேயே கருகி போவதும் உண்டு. ஆக இந்த பெண்களுக்கு ஒரு பெண்ணால் ஜாதகத்துல ஏழாம் பாவம் ஏற்றம் தரும் ஏழாம் பாவம் வலிமையாக இருந்தும், மாங்கல்யஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற எட்டாம் பாவம் வலிமையாக இருந்தும், காமத்துக்குரிய கலஸ்தரக்காரகன் சுக்கிரன் வலிமை பெற்றும் இன்பம் தந்த இனிய கணவனை இளமையிலேயே இழப்பது ஏன்? ஒரு கேள்விதான். தலைப்பை ஒரு முறை நினைவுபடுத்தி பார்ப்பீர்களே ஆனால் அதன் விடை தெரியும். மணாளனே மங்கையின் பாக்கியம்.
நீங்க நினைக்கிறது தெரியுது. ஒரு பெண்ணுக்கு பாக்கியம் மணாளந்தான் அப்படின்னா அந்த வரியிலே இருக்குது பாக்கியஸ்தானம், ஒன்பதாம் அதிபதி. அப்போ ஒரு பெண்ணின் ஜாதகத்தில் பாக்கியாதிபதி, அதாவது ஒன்பதாம் அதிபதி ஆட்சி, உச்சம், கேந்திரம், திரிகோணம் இது போல பலம் பெற்று கேந்திரம் ஏறி நின்றாலும் சுபர்களுடன் கூடியிருந்தாலும் அவர்கள் தீர்க்க சுமங்கலியாகவும் கட்டி கணவனுடன் மகிழ்ச்சி, இன்பம், சந்தோஷம் அத்தனையும் வாழ்ந்து வளமான வாழ்க்கை வாழ்ந்து வீட்டுக்கும் நாட்டுக்கும் பெருமை சேர்ப்பாள் என்பது உறுதி. ஜோதிட சாஸ்திரத்தின் முன்னோடி பராசரர் எழுதிய பழம்பெரு நூல் பூர்வ பாராசரியம். அந்த பூர்வ பாராசரியத்தில் இருநூத்தி எழுபத்தி மூணாவது சுலோகத்தில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார், பெண்களுக்கு கணவனை குறிக்கும் ஒன்பதாம் பாவமே அப்படின்னு ஆணித்தரமா சொல்றாரு. அவரு இருநூத்தி எழுபத்தி அஞ்சாவது ஸ்லோகத்துல ஒரு ஒன்பதாம் பாவம் பெண்ணுக்கு நீச்சடைஞ்சோ அல்லது நீச்ச கிரகங்களோடு சேர்ந்திருந்தாலும் ஆறு எட்டு பன்னெண்டில் மறைந்திருந்தாலும் அவர்கள் கணவனால் மகிழ்ச்சியை பெற முடியாது, அந்த கணவனுக்கு குறைந்த ஆயுளே இருக்கும் அப்படின்னும் சொல்லியிருக்கிறார். அப்ப அப்பேற்பட்ட ஒன்பதாம் பாவத்தை பத்தி மேலும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நவீன ஜோதிட சிந்தாமணி அப்படிங்கிற புக்கு பார்த்துருப்பீங்க. விட்டலாபுரம் ராஜன் அவர்கள் எழுதிய புக்கு. அதில் பழம்பெரும் பாடல்கள் எல்லாம் தொகுத்து எடுத்து எளிமையான முறையில் மிக சுலபமான முறையில் புரிஞ்சுக்கிற மாதிரி பாடல்களை தொகுத்து எழுதியிருக்கிறார். அது மிக அற்புதமான புத்தகம். அதை ஒவ்வொரு ஜோதிடரும் வாங்கி படித்து பரிசோதனை செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். அது அவர் சொல்றாரு, பஞ்சமத்தில் கதிரோன் வாழ, பஞ்சமத்தில் கதிரோன் வாழ, இது நம்மளுக்கு அர்த்தம் புரியும். பாக்கிய வீட்டில் செவ்வாய் வெஞ்சினம் கொண்டு நிற்க, தஞ்சமாய் வீர்கோள் லக்கணத்தில் தஞ்சமாய் சனியும் வீழ, தாரணியில் உதித்த மங்கை பிஞ்சு இளம் பருவம் தன்னில் பேரிலா விதவையாமே அப்படின்னு சொல்றார். இதனுடைய அர்த்தம் உங்களுக்கே புரியும். அஞ்சுல சூரியன் இருக்கிறது, ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் இருக்குது, ஒண்ணுல சனி. ஆக ஒன்று அஞ்சு ஒன்பதில் பாபகரங்கள் இருந்தால் இளம் வயதிலேயே அந்த பெண் விதவையாவாள் அப்படின்னு தெளிவா புரியுற மாதிரி சொல்லியிருக்கிறார். அதுக்கு ஒரு உதாரண ஜாதகத்தோட நாம பார்ப்போமானால், நம் முன்னாள் பிரதமர் அன்னை இந்திரா காந்தி அம்மையாருடைய ஜாதகத்தையே உதாரணமாக எடுத்துக்கலாம். இந்த பாட்டுக்கு ஒத்து வருதா அப்படின்னு பார்க்கலாம். கட்டம் போட்டுக்குங்க, அல்லது கட்டம் போட்டுக்கிட்டே வந்திருப்பீங்க. பத்தொன்பது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு பத்தொன்பது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு பதினொன்று பதினாலு பிஎம், இரவு பதினொன்று பதினாலு பிஎம், அலகாபாத், ஜனனம் அலகாபாத். சரி, இவருடைய லக்கணம் கடக லக்கணம். லக்கணத்தில் சனி, இரண்டாம் வீட்டில் செவ்வாய் சிம்ம செவ்வாய், அஞ்சுல சூரியன் புதன், விருச்சிகத்துல சூரியன் புதன், ஆறுல சுக்கிரன் ராகு, பதினொன்னுல குரு வக்கரம், பன்னெண்டுல கேது. இது அவருடைய ராசி கட்டம். சூரிய திசை இருப்பு ரெண்டு வருஷம். இப்ப முன்னெல்லாம் நம்மளுக்கு ராசி கட்டத்தை வச்சு பலன்கள்லாம் துல்லியமா சொல்லிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் சாரத்தின் அடிப்படையில பலன்கள் சொல்லிட்டு வரோம். அப்புறம் பாகைக்கலையின் அடிப்படையில சொல்லிட்டு வரோம். அப்புறம் நட்சத்திரத்தின் ஆக்டிவேட் பண்ணி அதன் மூலியமா பலன்கள் சொல்லிட்டு வரோம். அஷ்டவர்க்கம் போட்டு பலன் சொல்லிட்டு வரோம். ஆனா முன்ன சொன்ன அளவுக்கு இப்ப துல்லியமா சொல்றங்கிற பேர்ல தெளிவா பலன்கள் வர்றதில்லை. அப்ப வச்சே பலன்கள் சொன்னாங்க. இந்த பாடலுக்கு ஒப்ப பாருங்க. லக்கணத்துல சனி, அஞ்சாம் வீட்டுல சூரியன், ரெண்டாம் இடத்துல இருந்து செவ்வாய் நாலாம் பார்வையாக சூரியனை பார்க்குது. அதே மாதிரி இந்த கடக லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்தை செவ்வாய் பார்க்குது, ஒன்பதாம் அதிபதி குருவை சூரியன் பார்க்குது. இந்த பாடல் இருக்கிறது அப்படியே ஒன்று அஞ்சு ஒன்பது சூரியன் சனி செவ்வாய் தொடர்பு கொண்டிருக்கும் போது இவங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் திருமணம் ஆனது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் திருமணமானது. பெரோஸ் காந்தி அப்படின்னு பேர், கணவன் பெயர். ஆ வணக்கம் ஐயா, வணக்கம் வணக்கம். அப்பொழுது அம்மையாருக்கு வயது இருபத்தி அஞ்சு, இருபத்தஞ்சாவது வயசுலேயே கல்யாணம் ஆச்சு. அந்த கணவனுக்கு ஹார்ட் அட்டாக் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் தொடங்கிவிட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டிலேயே தொடங்கியுள்ளது. இரண்டு வருடமாக அவருக்கு தீவிர சிகிச்சை கொடுத்தும் எட்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் எட்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் ஹார்ட் அட்டாக்கில் மரணம் அடைந்து விட்டார். அப்பொழுது அம்மையாருக்கு வயசு நாற்பத்தி ரெண்டு நிறைவு பெற்று நாற்பத்தி மூணு நடந்து கொண்டிருக்கும் போது, அதாவது பதினெட்டு வருடம் மட்டுமே மன வாழ்க்கை.
மன வாழ்க்கை. அப்ப இந்த பாடல்ல சொல்லியிருக்கிற மாதிரி அப்படியே இந்த இருக்கிறத பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்குது. அது மட்டும் இல்லாம பலதீபிகை அப்படிங்கிற நூல்ல ஒரு முக்கியமான விதிகளை சொல்லியிருக்கிறாங்க. இந்த இந்திரா காந்தியினுடைய அம்மையாருக்கு ராஜயோகம், பரிவர்த்தனை யோகம், இது மாதிரி பலவிதமான யோகங்கள் இருந்தும் கூட இந்த துர்சம்பவம் நடந்து விட்டது. இந்த பலதீபிகளை சொல்லப்பட்ட விதி என்னன்னு கேட்டீங்கன்னா, விதி, மதி, கதி, இந்த மூணும் ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துல பெண் வீட்டில் இருந்தால், விதினா லக்கணம் தெரியும், மதினா சந்திரன் தெரியும், கதினா சூரியன். அப்ப லக்கணம், சந்திரன், சூரியன் இந்த மூணு பேரும் ஒரு பெண்ணோட ஜாதகத்துல பெண் வீட்டில் அமைந்திருந்தால் அவர்கள் மகா பாக்கியம் பெற்றவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம மகத்தான உலக புகழ் பெற்று பிறந்த நாட்டையே அரசாலும் சக்கரவர்த்தினி ஆவாள் அப்படின்னு பலதீவிகளை சொல்லப்பட்டிருக்குது. அது இந்த ஜாதகத்துல அப்படியே பொருந்திருக்குது. லக்கணமும் சந்திரனும் அதே மாதிரி சூரியனும் பெண் வீட்டில் அமைந்திருக்குது. அப்ப இந்த ஜாதகம் அவங்களுக்கு சிறப்பான முறையில பொருந்திருக்குது. இன்னும் மற்றொரு ஜாதகத்தை பார்ப்போமானால் இருபத்தி அஞ்சு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு, இது ஒரு பெண்ணின் ஜாதகம். இருபத்தி அஞ்சு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு பதினோரு மணி ஐம்பத்தஞ்சு நிமிஷம் காலையில் சேலத்தில் பிறந்தது. இந்த ஜாதகம் சேலத்தில் ஜனனம். இந்த பெண்ணிற்கு லக்கணம் விருட்ச லக்கணம். இந்த பொண்ணுக்கு லக்கணம் விருட்ச லக்கணம். ஆறுல மேச, பத்துல செவ்வா செவ்வா பதினொன்னுல சூரியன் சுக்கிரன் கேது, பதினொன்னாம் வீட்டு சூரியன் சுக்கிரன் கேது, பன்னெண்டுல சந்திரன் புதன். இது ராசினுடைய கிரக நிலை. இவருக்கு செவ்வாய் திசை இருப்பு ஒரு வருஷம் பதினோரு மாசம். செவ்வாய் திசை இருப்பு ஒரு வருஷம் பதினோரு மாசம். அப்ப இந்த ஜாதகத்துல லக்கணத்துல சனி, அஞ்சுல ராகு இருக்குது. அதை செவ்வாயும் பார்க்குது, சூரியனும் பார்க்குது. ஒரு பாவத்தையோ ஒரு பாவாதிபதியோ செவ்வாயும் சனியும் சேர்ந்து பார்த்தாலும், செவ்வாயும் சூரியனும் சேர்ந்து பார்த்தாலும் அந்த பாவம் பலம் இழந்திடும், அந்த கிரகமும் நல்ல பலன் தராது. இது அடிப்படை விதி. அப்ப இந்த ஜாதகத்தை அமைப்புக்கு ஒன்பதாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கணவனை தரக்கூடிய கிரகமான சந்திரன் பன்னெண்டாம் இடத்துல செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் இருக்குது.
அப்போ ஒன்பதாம் அதிபதி கெட்டு போய் அப்போ இந்த ஜாதக அமைப்புக்கு அஞ்சாம் பாவத்திலையும் செவ்வாயும் சூரியனும் பார்வை. அப்ப பஞ்சமா கதிரோன் வாழ அஞ்சாம் வீட்டை சூரியன் பார்க்கிறது. பாக்கிய வீட்டில் செவ்வாய்னா பாக்கியாதிபதி சந்திரன் செவ்வாச்சாரம். பன்னெண்டாம் சிம்மம் செவ்வாய், வீறு சனியும் கூடி விருட்ச இலக்கணத்துல சனியே இருக்குது. அப்ப அஞ்சாம் வீட்டை ரெண்டு பாபகரங்கள் பார்க்குது. அப்போ இந்த பெண்ணிற்கு ராகு திசையில சனி புத்தியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சில் இந்த எட்டு வயசு நடக்கும்போது இந்த பெண்ணுடைய தாயார் கேன்சரில் இறந்து விட்டார். ராகு திசையில சனி புத்தியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல இந்த பெண்ணுடைய தாயார் எட்டு வயசு நடக்கும்போது கேன்சரால் இறந்து விட்டாள். அடுத்து அதே ராகு திசையில சந்திரமுத்தி வரும்போது, இதே ராகு திசையில சந்திரமுத்தியில் திருமணம் ரெண்டாயிரத்தி அஞ்சுல இந்த பொண்ணுக்கு அப்ப பதினெட்டு வயசு, பதினெட்டாவது வயசுல ரெண்டாயிரத்தி அஞ்சுல திருமணம் நடந்தது. அதே ராகு திசையில சந்திரமுத்தியிலேயே திருமணமாகி இரண்டே மாசம் கணவன் வாகன விபத்தில் மரணம். ரெண்டே தான். கரெக்டா இருக்குதுங்களா? பாடல்ல சொல்லின பிரகாரம் இந்த பெண்ணிற்கு இளமையிலேயே இளமை பருவத்துல விதவையாகக்கூடிய யோகத்தை இந்த கிரகம் கொடுத்துருச்சு. அப்ப இந்த பாடல் மட்டும் இல்லை, நம்ம முன்னோர்கள் மற்றொரு விதியை சொல்லிருக்கிறாங்க. அது என்னன்னு பார்த்தோமாக்க, பிரபலமான புகழ்பெற்ற தமிழ் நூல் ஜாதக அலங்காரம் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒவ்வொருத்தர்கிட்டையும் அந்த நூல் இருக்கும். அந்த நூல் வடமொழியில் உள்ள பல நூல்களை ஆய்வு செய்து, அப்பெல்லாம் வடமொழி நூல்கள் தான் அதிகம், தமிழ் நூல்லாம் ரொம்ப கம்மி, குமாரசாமியும் அப்படிங்கிற மாதிரி தமிழ் நூல்லாம் ரொம்ப கம்மி. அந்த நூல்கள்லாம் ஆராய்ஞ்சி நடைமுறைக்கு எது இதெல்லாம் ஒத்து வருமோ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல கீரனூர் நடராஜன் என்கின்ற ஜோதிட மாமேதை அவர் எழுதப்பட்ட அந்த புத்தகம் அரிய பொக்கிஷம், ஒவ்வொருவரிடம் இருக்க வேண்டிய பொக்கு. அதில் சொல்லப்பட்டிருக்குது, எழில் ஒன்பான் மனைக்கு அதிபன், எழில் மனைக்கு அதிபன் ரவியுடன் கூடி, சூரியனோட கூடி, பாகம் வியம் எட்டு ஆறில் பற்றிட, ஆறு எட்டு பன்னெண்டுல நின்றாள், ஒன்பான் மனையோனும் பதியிருந்த வீட்டோனை கூடியிருக்கில் விதவையாமே அப்படின்னு முடிக்கிறார். இதனுடைய பொருள் மிக சுலபமா உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். ஒரு பெண்கள் ஜாதகத்துல எழில் தரக்கூடிய ஒன்பதாம் அதிபதி சூரியனோட சேர்ந்து ஆட்சி பெற்றிருந்தால் இளமையில் விதவை. முடிச்சிட்டார். அதனுடைய அர்த்தம் அவ்வளவுதான். சரி, இது எதை வச்சு இப்படி சொல்லிருக்கிறாரு, இது எல்லாத்துக்குமே பொருந்துமா அப்படின்னா, காலபுருஷ லக்கணம் மேசம், ஏழாம் வீடு துலாம். அப்ப அந்த பொண்ணுக்கு பாக்கியாதிபதினு சொல்லக்கூடியது தனுசு, கணவனுக்கு மூணாம் வீடு இல்லைங்களா? கணவனுக்கு மூணாம் வீடு அப்படிங்கிறது தனுசு. எட்டுக்கு எட்டாம் வீடு மாரகஸ்தானம். அத பாதகாதிபதி சூரியன் சேர, பாதகாதிபதி சூரியன் அந்த மூணாம் அதிபதியோட சேர்ந்து அந்த மூணு கூடையனும் அந்த வீட்டுல ஆட்சி பெற்றிருந்தால் விதவையாவாள். இதுதான் அதனுடைய அர்த்தம். வேற ஒன்றும் கஷ்டமான ஒரு விதி இது கிடையாது. அப்ப பொதுவா மற்ற லக்கணத்துக்கு வச்சு பார்க்கும்போது மூணாம் அதிபதியும் அந்த பெண்ணுக்கு ஏழாம் இடத்துக்கு பாதகாதிபதியும் சேர்ந்து ஒரு வீட்டில் நிற்க அந்த வீட்டு அதிபதி ஆற்றினால் விதவையாவாள் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது அந்த காலத்துல இருக்கிற நிறைய பாடல்கள் எல்லாம் காலபுருஷ லக்கணத்தின் அடிப்படையில் தான் சொல்லப்பட்டது. அதிலே கூட சொல்லுவாங்க பாருங்க, இடுகதிர் செவ்வாய் எங்க கூடிட்டாலும் வாழைப்பந்தண்ணில் மங்க அமங்கலையாவாள். இதே ஜாதக அலங்காரத்தில் தான் இருக்குது. அப்ப சூரியனும் செவ்வாயும் சேர்ந்தா அமங்கலையாவாளா? எல்லாத்துக்கும் இது பொருந்தாது, அது வேற சப்ஜெக்டு. அப்ப ஏன் அப்படி சொல்லிருக்கிறாங்க அப்படின்னா, சூரியனும் செவ்வாயும் சேர்ந்தால் அப்ப காலப்புருஷ லக்கணத்துக்கு ஏழாம் வீட்டுக்கு ரெண்டு ஏழு கூடிய செவ்வாயும் பாதகாதிபதி சூரியனும் சேரும் பொழுது இந்த பாதிப்பை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லிருக்கிறாங்க. அந்த அர்த்தத்தெல்லாம் சொல்லிருக்கிறாங்க. அப்ப இதுக்கு ஒரு உதாரண ஜாதகம் ஒன்பது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது பத்து எட்டு ஏழு நாற்பத்தி ஒன்று ஏழு நாற்பத்தி ஒன்று ஏஎம், ஜனனம் சேலம். இந்த பெண்ணிற்கு ராசி கட்டத்தை பார்த்தோமாக்க துலா லக்கணம். துலா லக்கணம், லக்கணத்துல சுக்கிரன் செவ்வாய், தனுசுல சந்திரன், ராசி சந்திரன், ஆறுல கேது, பத்தல குரு உச்சம், பதினொன்னில் சிம்மத்தல சனி, பன்னெண்டுல சூரியன் புதன் ராகு. துலா லக்கணம், லக்கணத்துல சுக்கிரன் செவ்வாய், மூணாம் இடத்துல சந்திரன், ஆறுல கேது, பத்துல குரு, பதினொன்னுல சனி, பன்னெண்டுல சூரியன் புதன் ராகு. இது ராசி கட்டம். சுக்கிரன் திசை இருப்பு பதிமூணு வருஷம் மூணு மாசம். சுக்கிரன் திசை இருப்பு பதிமூணு வருஷம் மூணு மாசம்.
இந்த பெண்ணிற்கு சூரியன் திசையில குரு புத்தியில, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல சூரியன் திசையில குரு புத்தியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல திருமணம் நடந்தது. வயசு கம்மி தான், பதினாறு வயசுலேயே கல்யாணம் ஆகி போச்சு. அதாவது தொண்ணூத்தி நாலு சூரியன் திசையில புதன் புத்தியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு திசையில புதன் புத்தியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் அந்த பொண்ணுக்கு பதினெட்டு வயசு நடக்கும்போது கணவன் மரணம். ரெண்டே வருடம் தான் வாழ்க்கை. அப்ப இதுலயும் கூட பார்த்தோமாக்க ஒன்பதாம் அதிபதி சூரியனோட சேர்ந்து பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்குது, லக்கணத்தில் செவ்வாய் இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது இந்த பாடலும் இந்த சரியாக வருவதை நாம் பார்க்கலாம். இங்க ஒன்பதாம் அதிபதி புதன் பன்னெண்டாம் வீட்டில் சூரியனும் கூட அந்த வீட்டு அதிபதி அங்கேயே ஆட்சி பெற்றுள்ளது. ஜாதக அலங்காரத்தில் தானே விதி சொல்லிருக்குது, அந்த விதி அப்படியே அப்படியே ஆகுது. மேலும் ராகுடன் சேர்ந்து பலம் இழந்து விட்டது. பொதுவாக பாக்கியாதிபதியோ நின்ற சாராதிபதியோ அல்லது பாக்கியாதிபதி நின்ற வீட்டு அதிபதியோ ராகு கேதுவுடன் சேரக்கூடாது. இந்த விதியை நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும். அப்போ இந்த மூணு ஜாதகத்திலையுமே முன்னோர்கள் சொன்ன பாடலின் விதிப்படி தான் நடந்திருக்குது. இதை நீங்க ஆய்வு செய்து பார்த்தீங்களா இன்னும் பல செய்திகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். நிறைவாக நமது முன்னோர்கள் எடுத்து கூறிய கருத்துக்கள் படியும் உதாரண ஜாதகங்கள் மூலம் நாம் தெரிந்து கொள்ளும் விதிமுறைகள் என்னவென்றால், ஒரு நாலே பாயிண்ட். ஒரு பெண்ணோட ஜாதகத்தை எடுத்த உடனே நாம் பார்க்க வேண்டியது நாலே நாலு பாயிண்ட். ஏன்னா விதிமுறைகள் நிறைய இருக்கலாம், அத்தனையும் ஞாபகம் வச்சுக்க முடியாது. இந்த ஜாதகம் பார்க்கும்போது தோணாது. அப்போ ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தை எடுத்த உடனே ஒன்று அஞ்சு ஒன்பதுல யார் இருக்கிறா, ஒன்று அஞ்சு ஒன்பது செவ்வாய் சனி சூரியன் இருக்குதா அப்படின்னு முதல்ல பார்த்துக்கணும். முக்கியமா சிம்மத்தை முதல்ல பார்க்கணும். சிம்மத்துல தனுசுல பொதுவா எந்த லக்கணமா இருந்தாலும் சரி, சிம்மத்துல தனுசுல பாபக கிரகங்கள் இருந்தாவே நம்ம உஷாராயிடணும். இந்த பெண்ணுடைய இல்வாழ்க்கை சிறப்பு தராது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் ஒன்பதாம் அதிபதி சூரியனுடன் சேர்ந்தாலும், ஒன்பதாம் அதிபதி சூரியனுடன் சேர்ந்தாலும் அல்லது அந்த ஏழுக்கு பாதகாதிபதியுடன் சேர்ந்தாலும் ஆறு எட்டு பன்னெண்டில் நின்றால் அந்த பெண்ணுடைய எதிர்காலம் கணவனால் மன நிம்மதியோ மகிழ்ச்சியோ பெற முடியாது.
அடுத்த பாயிண்ட், ஒன்பதாம் அதிபதி நின்ற வீட்டதிபதி, ஒன்பதாம் அதிபதி நின்ற வீட்டின் அதிபதி ராகு கேதுடன் சேர்ந்தாலும் இல்லற வாழ்க்கை இனிமை தராது. ஒன்பதாம் அதிபதியோ ஒன்பதாம் வீட்டையோ சனி செவ்வாய் சூரியன் ராகு கொண்டால் இளமையில் மணவாளனை இழக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அது மட்டும் இல்லை, கலஸ்தரக்காரகன் சுக்கிரன், கலஸ்தரக்காரகன் சுக்கரனையும் நாம கவனிக்கணும். நின்ற வீட்டு அதிபதி அல்லது சுக்கிரனோட செவ்வாய் ராகு கேது சேரக்கூடாது. ஏன்னா கலஸ்தர சாணாதிபதி ஒன்பதாம் மதி மட்டும் இல்லை, அந்த பொண்ணுக்கு ஏழாம் அதிபதி மாங்கல்ய சாணாதிபதி சுக்கிரன் எல்லாம் பலமா இருந்தாலும் கூட இந்த சுக்கிரனோடையோ அல்லது சுக்கிரன் வீட்டதிபதியோடையோ ராகு கேது செவ்வாய் சேர்ந்திருந்தால் அவர்களுக்கும் இல்வாழ்க்கை பாதிப்படையுது அப்படிங்கிற அந்த அஞ்சு பாயிண்ட்டை நாம் குறித்து வச்சுக்கிட்டோமா நம்ம வரும்போது தெரிஞ்சுக்கலாம். முன்னெல்லாம் ஒரு கேள்வி கே கேட்பீங்க, ஏங்க இது ஒன்பதாம் அதிபதிங்கிறது முன்னோர்கள் சொன்னது என்னமோ உண்மைதான். ஆனால் மாங்கல்ய ஸ்தானாதிபதி ஒரு பெண்ணுக்கு மாங்கல்ய ஸ்தானாதிபதி எட்டாம் வீடு, ஆயுள் ஸ்தானாதிபதி எட்டாம் வீடுன்னு தான் சொல்றாங்க. இது வந்து ஒன்பதாம் அதிபதியை பார்க்கணும்னு இன்னைக்கு புதுமையா சொல்றீங்களேன்னு கேட்டா, ஒரு பெண்ணுக்கு ஆயுள் ஸ்தானமும் அதுதான் எட்டாம் வீடு, மாங்கல்ய ஸ்தானமும் அதே தான். எப்படி அப்படின்னா, மாங்கல்யம் தொடுத்த கணவன் இறந்து விட்டால் உடல் சரி பலம் பெற்ற குரு பார்த்தால், இப்படியெல்லாம் விதியெல்லாம் இருக்குது இருக்குது. ஆனா அதே சமயத்துல பலம் பெற்ற குரு பார்க்கும்போது விதவை ஆவதில்லை, விவாகரத்து ஏற்பட்டு பிரிவினை ஏற்படுகிறது. இது முக்கியமா தெரிஞ்சுக்கணும் எல்லாத்துக்கும். அப்படியா, பலமான குரு பார்க்கும் பொழுது அந்த பெண் விதவை ஆவதில்லை, விவாகரத்து ஏற்பட்டு பிரிவினை ஏற்படுகிறது. இதை விட முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சம்பவம் எல்லாமே அஞ்சு ஒன்பது குடையின் திசையிலேயோ அஞ்சு ஒன்பதில் நின்றனுடைய புத்தியில தான் நடக்குது. இப்ப சொல்ல மூணு ஜாத்தியும் பார்த்தீங்களா, இந்த அஞ்சு ஒன்பது குடைய திசை அஞ்சு ஒன்பதில் நின்றனுடைய புத்தியில தான் அது நடக்குது. வேற மற்றதெல்லாம் திசா புத்தியெல்லாம் தேடவே வேண்டாம். அஞ்சு ஒன்பது குடைய திசை அல்லது அஞ்சு ஒன்பதில் நின்றனுடைய திசா புத்தியில தான் இது போன்ற கெடுதல்கள் நடக்குது என்பதை நினைவில் கொள்ளுங்கள் என்று கூறி இந்த அற்புதமான அரியதொரு வாய்ப்பை அள்ளி அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.